இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் கண்டென்ட். அது என்னென்னா, ரிஜெக்ஷன் பிளாக்கை பற்றி நம்ம வீடியோஸில் சூப்பராக அழகாக சொல்லி கொடுத்துட்டு இருப்போம். பட் அந்த பிளாகில் நடக்கிற பிரச்சனை என்ன, அதுதான் இன்றைக்கி கண்டென்ட். பிளாகுக்கும் கேண்டிலோட விக்கு ஃபில்லிங்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ், அதுதான் இன்றைக்கி டாபிக். ஓகே, ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இங்கே பாருங்கள், ஒரு ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ணுறேன், ஒரு சப்போர்ட் ட்ரா பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோஸ் பார்க்குறப்ப சப்போர்ட்டில் வர ஹேமரை நீங்கள் பிளாகாக யூஸ் பண்ணுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இப்படி ஹேமர் இருக்குன்னா என்ன பண்ணுவோம் நம்ம, அதை வந்து ஒரு பிளாகாக என்ன பண்ணுவோம், இப்படி ட்ரா பண்ணி இந்த இடத்துல என்ட்ரி போடுவீங்க, ட்ரிகர் ஆகிட்டு இது மேலே போகும். இதை தான் நீங்கள் என்னென்னு யூஸ் பண்ணுவீங்க, பிளாக் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டாக? இதுதான் என்னது, ரிஜெக்ஷன் பிளாக் அப்படின்னு சொல்லுவீங்க. சரி, ரெசிஸ்டன்ஸில் என்ன சொல்லுவோம், எனக்கு இந்த இடத்துல கேண்டில் இப்படி ரிஜெக்ட் ஆகுது மேலே ஷூட்டிங் ஸ்டார் மாதிரி, அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், இப்படி ட்ரா பண்ணுறேன். இதை நான் என்ன பண்ணுறேன், பிளாக்னு சொல்கிறேன். அப்போ மார்க்கெட் டச் பண்ணிட்டு இறங்குது. இது என்ன சொல்கிறோம், மேலே பிளாக்னு சொல்கிறோம். ஓகே, இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், புரியும். எல்லா இடத்துலையும் இந்த பிளாக் ஒர்க் ஆகாது, கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதில் ஒரு சின்ன ஐடியா மட்டும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சப்போர்ட்டில் வர்ற பையிங் ப்ரெஷரை பிளாகாக யூஸ் பண்ணுங்கள், ரெசிஸ்டன்ஸில் வர செல்லிங் ப்ரெஷரை பிளாகாக யூஸ் பண்ணுங்கள். அதுவே இப்போ இங்கே பாருங்கள், எனக்கு சப்போர்ட்டில் ஒரு மார்க்கெட் இந்த இடத்துல எனக்கு ஒரு ரெட்டோட இப்படி கொடுத்துருக்கான். ரெட் பாடி போட்டு மேலே விக் அடிச்சிருந்தாலும் நான் இப்போ சொல்கிறத அப்ளை பண்ணிக்கணும். க்ரீன் பாடி போட்டு மேலே விக்கு வச்சுருந்தாலும் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிக்கணும். எனக்கு இந்த மாதிரி இருக்கிறப்ப இது சப்போர்ட் தானே, ஆல்ரெடி மார்க்கெட் இப்படி போயிருக்கான் மேலே. அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதை நீங்கள் இப்படி ட்ரா பண்ணிக்கோங்க. சரியா? அப்போ சப்போர்ட்டில் வர பையிங் ப்ரெஷரை பிளாகாக யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். ரெசிஸ்டன்ஸில் வர செல்லிங் ப்ரெஷரை நீங்கள் இப்படி பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டு எப்போ எனக்கு கேண்டில் என்ன பண்ணணும், இப்படி க்ளோஸ் வைக்கிதோ அப்போ தான் என்ன பண்ணணும், அந்த ட்ரெண்டே நீங்கள் என்ன பண்ணணும், பையே பண்ணணும். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, பை பண்ணக்கூடாது. அந்த விக்கு. அப்போ இது என்னது, இது எனக்கு ஒரு செல்லிங் ப்ரெஷர். அந்த செல்லிங் ப்ரெஷரை யார் வின் பண்ணியிருக்கா, பையர். கரெக்டா? சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ இன்வெர்டட் ஹேமர் கேண்டில் இருக்கு, ரைட்டா? இங்கே பாருங்க, இது எனக்கு இன்வெர்டட் ஹேமர், ரைட்டா? எல்லாருக்கும் தெரியும். இந்த இன்வெர்டட் ஹேமரில் யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா செல்லிங் ப்ரெஷர் இருக்காங்க. அப்போ அந்த ப்ரெஷரை ஒரு கேண்டில் வின் பண்ணால் இதை ரெண்டையுமே கம்பைன் பண்ணி படிச்சீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு க்ரீன் பாடி, கரெக்டா? ரெண்டு கேண்டில் சேர்ந்ததை நான் சிங்கிள் கேண்டிலாக வைக்கிறேன். இதை சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. வாட்டர் பாட்டிலில் காவாசி தான் தண்ணி இருக்குது. அப்போ எம்டியாக இருக்குல்ல, அந்த எம்டி ஸ்பேஸ் தான் இந்த விக்கு. அந்த எம்டி ஸ்பேஸில் என்ன பண்ணுறீங்க, வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றுறீங்க, என்ன ஆகும், ஃபுல் வாட்டர் பாட்டில் ஆயிரும். அது அந்த எம்டி ஸ்பேஸ் இருக்கிறப்ப அந்த வாட்டர் பாட்டிலில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா லேசாக இருக்கும். அதே தண்ணி ஊற்றுனா என்ன நடக்கும், அந்த ஃபுல் பாட்டிலோட வால்யூம் எப்படி இருக்கும், வெயிட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஃபுல் வாட்டர் பாட்டில்னா என்னது, ஃபுல் வாட்டர் தண்ணி இருக்கிறது தான் வாட்டர் பாட்டில். அப்போ இந்த இடத்துல ஸ்பேஸில் யாருமே கிடையாது. இப்போ விக்கு ஃபுல்லாகிடுச்சா, அப்போ இது என்னது, கேண்டில், ஃபுல் கேண்டில், ஸ்ட்ராங்கான கேண்டில், நல்ல வால்யூம் இருக்கிற கேண்டில். இந்த மாதிரி நீங்கள் கேண்டிலோட டெப்த்து ஃபுல் அண்ட் ஃபுல் கரெக்டாக ப்ராப்பராக படிச்சிங்கன்னா இது உங்களுக்கு புரியும். அதை B ஸ்கொயரில் அழகாக தெளிவாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ரைட்டா? அப்போ இந்த ஃபுல் கேண்டில் நான் என்ன சொல்கிறேன், இந்த எக்ஸாம்பிளுக்கு கம்பேர் பண்ணுறேன். இதை அப்படியே நான் இங்கே போய் அப்ளை பண்ணுறேன். சார் ரெட்டுக்கு விக் இருந்தாலும் அதே தானா? எஸ், ரெட்டுக்கும் விக் இருக்கு. என்ன பண்ணுறேன், ஃபில் பண்ணிட்டாங்க. அப்போ என்ன பண்ணலாம், இந்த இடத்துல பை பண்ணலாம். ஏன்னா செல்லிங் ப்ரெஷரை வின் பண்ணது யாரு? பையர். ஓகே, அப்போ சப்போர்ட்ல வர பையிங் ப்ரெஷரை பிளாகா யூஸ் பண்ணணும். சப்போர்ட்ல வர செல்லிங் ப்ரெஷரை என்ன பண்ணணும், பிக் ஃபில்லிங் அப்படிதான் யூஸ் பண்ணணும். அதே தான் ஆப்போசிட்ல எனக்கு ரெசிஸ்டன்ஸ்ல செல்லிங் ப்ரெஷர் இருக்கு, அதை நான் என்ன சொல்றேன், பிளாகா யூஸ் பண்றேங்கன்னு சொல்றேன். அதுவே ரெசிஸ்டன்ஸ்ல எனக்கு பையிங் ப்ரெஷர் வந்துச்சுன்னா இங்க பாருங்க, எனக்கு மார்க் இப்படி இறங்குறான். அப்ப இந்த இடத்துல எனக்கு பையிங் ப்ரெஷர் போட்டான். ரைட்டா? இது என்னது, பையிங் ப்ரெஷர். சார் ஆல்ரெடி ரெசிஸ்டன்ஸ்ல இருக்கு. அப்ப இது என்னது, பையிங் ப்ரெஷரா? அப்ப இது என்ன பண்ணணும், இப்படி டிரா பண்ணிக்கணும். நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, யூடியூப்ல சின்ன ஷார்ட்ஸ்ல பார்த்துருப்பீங்க, ரைட்டு, இதை வச்சு நான் சம்பாரிச்சிருவேன். அப்பெல்லாம் முடியாது. கான்செப்ட் தெரிஞ்சுதான் சம்பாதிக்க முடியும். கான்செப்ட் தெரிஞ்சு அதை அப்ளை பேக் டெஸ்ட் பண்ணாதான் உங்களுக்கு புரிஞ்சிக்கவே முடியும். இப்போ இந்த இடத்துல இது பிளாக், ஆனா இந்த இடத்துல இது பிளாக் கிடையாது. என்னது, வாட்டர் பாட்டில் ஸ்டோரி தான். மார்க்கெட் கீழே இறங்கணும். கீழே இறங்குறப்ப என்ன கொடுக்குறாங்க, பையிங் ப்ரெஷரா. அப்ப இந்த ப்ரெஷர் என்ன பண்ணணும், ரெட் பாடியால ஃபில் பண்ணணும். இங்க பாருங்க, இப்படி ரெட் பாடியால ஃபில் பண்ணா மட்டும்தான் மார்க்கெட் புல் பேக்ல எடுத்துட்டு டவுன் ஆகும். இங்க எப்படி மார்க்கெட் ஏறி எப்படி மேலே போறாங்களோ அந்த மாதிரி என்ன ஆகணும், தொட்டுட்டு கீழே இறங்கணும். அப்ப எனக்கு இந்த பையிங் ப்ரெஷர் யார் வின் பண்ணணும், செல்லர். அதுக்கப்புறம் தான் இந்த ட்ரெண்ட் டவுன் ஆகணும். அப்ப இந்த இடத்துல நான் பிளாக் போட்டது என்ட்ரி கிடையாது. நான் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன, இந்த பையிங் ப்ரெஷரை செல்லர் வின் பண்ணிட்டா ஓகே, இதுக்கப்புறம் நான் செல் சைடு போறேன். இந்த இடத்துல என்னது, செல்லிங் ப்ரெஷர் ஒரு பையர் க்ளோஸ் வச்சதும் ரைட்டு, இப்போ நான் பை சைடு போறேன். ஏன்னா கான்செப்டை புரிஞ்சுக்காம எத்தனை டைம் ட்ரை பண்ணாலும் நீங்க ஆட் பண்ற ஃபண்டு ஜீரோ ஆகிட்டே இருக்கும். கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க, அது வேற மாதிரி. புரிஞ்சுக்கிட்டு பண்ற தப்பு எதுவுமே தப்பு கிடையாது. புரியாம பண்ற தப்பு எல்லாமே தப்பு தான். புரியுதா? இப்போ இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க படிக்கணும், சரியா? இப்போ இதை நம்ம சார்ட்ல சொல்லித்தரேன். நம்ம இப்போ என்ன படிச்சோம், பிளாக்னா என்ன, கேண்டில் விக் ஃபில்லிங்னா என்ன, சப்போர்ட்ல என்ன நடக்கணும், ரெசிஸ்டன்ஸ்ல என்ன நடக்கணும். பையிங் ப்ரெஷரோட வேலை வந்து சப்போர்ட்ல தான், செல்லிங் ப்ரெஷரோட வேலை ரெசிஸ்டன்ஸ்ல தான். இது ரெண்டும் மாத்தி மாத்தி ஒர்க் ஆகாது. அப்ப இந்த இடத்துல ரெசிஸ்டன்ட், இங்க பையிங் ப்ரெஷர் இருக்கு. அப்ப இந்த இடத்துல நான் என்ன பண்ணணும், இங்க பாருங்க, மார்க் பண்ணிட்டேன். ஓகேவா? மார்க் பண்ணியாச்சு. ரைட், நான் என்ன சொல்லி கொடுத்தேன், சப்போர்ட்ல பையிங் ப்ரெஷர்ல பிளாக், ரெசிஸ்டன்ஸ்ல பையிங் ப்ரெஷர்லையும் நான் வரைஞ்சிக்கிறேன். ஆனா நான் அதை எப்படி படிக்கணும், கேண்டில் விக் ஃபில்லிங். இந்த விக் ஃபில் ஆயிருச்சா? ரைட்டு, ஃபில் ஆகி புல் பேக்ல என்ட்ரி எடுத்துருச்சா? ஓகே, எடுத்தாச்சு. இந்த ட்ரெண்டு இப்போ இது இங்க இருந்து ரிவர்ஸ் ஆயிருக்கு ரெசிஸ்டன்ட். பட் இந்த ட்ரெண்ட் எங்க இருந்து ஏறி வந்திருக்கு, இதை கன்சிடர் பண்ணலாம், இந்த இடத்த கன்சிடர் பண்ணலாம். இது என்னது, டார்கெட் ரீச்சா? ரைட்டு சார், மார்க்கெட் முடிஞ்சு பேசலாம் சார். சார் இதை லைவ்ல தான் சார் என் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் குரூப்ல போட்டிருந்தேன்.
ஸ்டூடெண்டோட கமெண்ட் சொல்லும் இது என்னன்றது, சரியா? ஸோ ஒரு கேண்டிலோட விக் என்ன, அது எங்க ஒர்க் ஆகுது, எப்படி ஒர்க் ஆகுது, எல்லாமே நீங்க கேண்டிலை ரீட் பண்ணா மட்டும்தான் புரியும், தெரியும். அதுல எக்ஸ்ட்ரா ஆடடா என்ன பண்ணிக்கணும், வால்யூம் பார்த்துக்கணும். ஓகே, ரெசிஸ்டன்ஸ்ல பையிங் ப்ரெஷர் போடுறான்னாலே ஒரு பிகினரை என்ன பண்ண போறான், ட்ராப்ல மாட்டி விட போறாங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல பையிங் ப்ரெஷர் ஒர்க் ஆகுது, கேண்டில் விக் என்ன இருக்கு, ஃபில்லா இருக்கு, புல் பேக்ல என்ன இருக்கு, ட்ரிகர் பண்ணிருக்காங்க, மார்க்கெட் அழகா வந்து டார்கெட் ரீச் ஆயிருக்கு. அதுக்கடுத்து பாருங்க, buying pressure, selling pressure, again down. சரி சார், இது என்ன சார்னா இங்க பாருங்க, இதுக்கு பின்னாடி இருக்கு லெவல், அந்த லெவலுக்கு மார்க்கெட் புல் பேக் எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகே, என் ஸ்டூடெண்ட்ஸோட கமெண்ட் தான் சொல்லும் இதை நான் லைவ்ல சப்போர்ட் பண்ணனா இல்லையான்றது. ஸோ நீங்க படிக்க வேண்டியது ஒரு கேண்டிலை ஃபுல்லாக படிக்கணும். அவ்வளோ விஷயம் இருக்குது கேண்டிலில். இன்னைக்கு நான் எடுத்த கான்செப்ட் வந்து பி ஸ்கொயரான ஃபாலோயர்ஸ் உங்களுக்கு தீபாவளி கிஃப்டாக தான் நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஏன்னா இந்த கான்செப்டோட வேல்யூ என்னன்றது மார்க்கெட்டில் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புளுக்கு புரியும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கான்செப்ட் நீங்கள் படிக்கணும், கற்றுக்கணும், லைவ்ல trade எடுத்து அடுத்த லெவல் நீங்கள் போகணும்னா b square வந்து ஜாயின் பண்ணி ப்ராப்பராக படிங்க, ப்ராப்பராக trade எடுங்க. இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணி கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.